முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. மீண்டும் தேர்தல் களத்தில் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா, பதறும் எடப்பாடி பழனிசாமி, இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த தகவல்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த 2026 தேர்தல் மிகப்பெரிய ஒரு அனல் பறக்கும் தேர்தலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய இடத்துல வந்து சொல்லியிருக்கோம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதிமுக மற்றும் திமுக நான் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் புதியதாக தவெக உருவெடுத்திருக்கிறது. இது நாலா பக்கம் வாக்குகள் சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்க்கப்படலை. கூட்டணி எந்தெந்த கட்சி யாருடன் கூட்டணி வகுக்க போகிறார்கள், இதனால எந்தெந்த வெற்றிகளை பெறப்போகிறார்கள் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா தாவேக்காவுடன் யாரெல்லாம் கூட்டணிக்கு போக போகிறாங்க அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இதில் வந்து அதிமுக வருமா அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையே பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி வகுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தவெக சார்பாக தவெகவுடைய பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், குஷி ஆனந்த் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா ஏற்கனவே விஜய் அவர்கள் நிறைய இடத்துல சொல்லிட்டாரு, திமுக தான் எங்களுடைய எதிரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜகவும் எங்களுடைய எதிரி தான், இவங்க ரெண்டு கட்சியுடன் எப்பவுமே பார்த்தீங்கன்னா கூட்டணி வகுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க கட்சியுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவுடனும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ யாருடன் கூட்டணி வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒன்று காங்கிரசுடன் பேச்சுவார்த்தை போட்டிருப்பதாக பார்த்தீங்கன்னா தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று தேமுதிகவுடன் விஜய் அவர்கள் கூட்டணி வகுக்க போகிறாராம். அப்புறமா பார்த்தீங்கன்னா டிடிவி உடன் பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அதாவது மீண்டும் தேர்தல் காலத்தில் சசிகலா அவர்கள் இறங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவர்கள் நால்வரும் இணைந்து இந்த வருகின்ற 2026 தேர்தலில் விஜய் அவருடன் கூட்டணி வைக்க உள்ளதாக பார்த்தீங்கன்னா ஒரு தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சரிங்களா? இந்த தகவல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பார்க்கும் பொழுது இவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்ல முடியாது. ஓரளவுக்கு பெரும்பான்மையான வாக்குகள் ஒரு சில இடங்களில் வந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விஜய் மட்டும் பார்த்தீங்கன்னா போட்டியிட்டால், தனித்து போட்டியிட்டால் கண்டிப்பாக இந்த தேர்தலில் வெல்ல முடியாது அப்படின்றத விஜய் அவர்களுக்கும் தெரியும், தவெக கட்சிக்கும் தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூட்டணியில் தான் செல்வாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிமுக வந்து கூட்டணிக்கு விஜய் அழைத்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக இன்னும் எந்த ஒரு முடிவும் பார்த்தீங்கன்னா அறிவிக்காமல் விஜய் அவர்கள் இருக்கிறார். ஆனால் கிட்டத்தட்ட சொன்னது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணிக்கு போக முன்வரவில்லை. ஏன்னா முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில் வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் தாவேக்கால விஜய் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவர்கள் வந்து கூட்டணியில் செல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நம்ம இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது போல் சுவாரஸ்யமான அப்டேட்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.